நாடுகளுக்கு போய் கொலாபரேஷன் குழந்தை
நானும் என் பொண்டாட்டியும் பல நாடுகளுக்கு ஹனிமூன் போலான்னு இருக்கோம். நானும் என் பொண்டாட்டியும் பல நாடுகளுக்கு ஹனிமூன் போய் பல குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு மீண்டும் இந்தியா வரும்போது பல கொலாபரேஷன்ல குழந்தைய கொண்டு வரும்.
shooting ஸ்பாட்டில் இன்னைக்கு அட்வொகேட் கெட்டப்பில் தான் பண்ணுறேன். ஸோ நல்லா இருக்கா? அட்வொகேட் மாதிரி இருக்கேனா? இன்னும் கவுன் போடல. கோட் போட்டாச்சு, ஷர்ட் போட்டாச்சு, பேண்ட் போட்டாச்சு, இன்னும் கவுன் மட்டும் தான் போடல.
நாடு நாடா போய் ஹனிமூன் போலாம், பல நாடுகளில் போய் ஹனிமூன் போலான்னு இருடா.
அது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். என்னைய ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவுக்கும் அன்புக்கும் மனமார்ந்த நன்றி.
அந்த அளவுக்கு நான் உங்க அப்பா பேசிட்டு சொல்றேன். இரு, நான் சொல்றது தெளிவா, அதுக்கப்புறம் சொல்றது.
மக்கள் உலகம் யூடியூப் சேனல்லையும் makkalmanasu யூடியூப் சேனல்லையும் பார்த்துட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
பல நாடுகளுக்கு போய் ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு குழந்தைய பெற்று மறுபடியும் கொலாபரேஷன் ஒரு குழந்தைய சரியா?
விலாக்ஸ் போட்டிருந்தேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much.
என்ன
தொடர்ந்து வரும் வாரங்கள்லையும் போடுவேன், பாருங்கள்
பேசிட்டு வர்றான்.
நானும் என் பொண்டாட்டியும் பல நாடுகளுக்கு ஹனிமூன் பல நாடுகளுக்கு ஹனிமூன் போய் பல குழந்தைகளை பெற்று மீண்டும் இந்தியா வரும்போது கொலாபரேஷனோட குழந்தைங்களை இறக்க
கண்டிப்பாக. ஹாய் அண்ணா, ஹாய் பிரதர் பிரபு, வணக்கம் பிரதர். ஹாய் ஸ்ரீதரன், ஹாய். அக்ஷய் வணக்கம்.
போறேன் போறேன்.
சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரதர்.
என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு சொத்துல பாதி எனக்கு சேர வேண்டியதை பிரிச்சு
அனைவருக்குமே வணக்கம் பிரதர். இன்னைக்கு அட்வொகேட் கெட்டப்பு, எனக்கு அந்த கெட்டப் செட் ஆகுதான்னு தெரில.
சொத்த பூரா குடுறா, நீ பாதி எனக்கு சொத்த பூரா பூரா கொடு.
வணக்கம் வடிவேல் பிரதர், வணக்கம்.
ஏய், என்னடா சொத்தை சொத்தை கேட்டுக்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இதுக்காடா உன்னை செல்லமா வளர்த்தனே.
எங்கடா செல்லமா வளர்த்த?
சும்மா கோட்டு போட்டிருக்கேன்.
பக்கத்து வீட்டு செல்லமா பையனை தாண்டா வளர்த்த.
ஐடியா மணி வணக்கம்.
அதாவதுடா மகனே, பூரா வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் வீட்டு பிள்ளை தானா வரும்னு மதுரை முத்து ஒரு பட்டிமன்றத்துல சொன்னாரா, அதெல்லாம் தான்டா வளர்த்தேன்.
அக்ஷயா அண்ணா, பிரபு இல்லை, அக்ஷயா மறந்துட்டீங்களா?
அதே மதுரை முத்து பூரா வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா உன் பொண்டாட்டி சந்தேகப்படுவான்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரா?
அக்ஷயா வணக்கம், வணக்கம். இருக்குங்க. மூவி நேம் என்ன? இது ஒரு ஷோ, இது மூவி இல்லை.
சொத்த
தமிழன் அண்ணா, how are you? Fine brother.
என்னடா இப்படியே பேசிக்கிட்டு இருக்க நீ?
Insta live video போடுங்க ப்ரோ.
ஏண்டா மகனே, சின்ன வயசுல நீ தூங்கவே மாட்டடா, உனக்கு கதையா சொல்லி உன்னை தூங்க வச்சதான்.
கண்டிப்பாக போடுறேன் பிரதர். அண்ணா உங்களுக்கு எல்லாம் கெட்டப்பும் நல்லா இருக்குது.
நீ சொன்ன கதையில
Thank you brother, thank you, thank you.
தூக்கத்துல எழுப்பி விட்டு
ரொம்ப சந்தோஷம்.
ஏண்டா நல்லா தூங்கிட்டு இருந்தவனுக்கு எழுப்பி கதை சொல்றங்கிற பேர்ல தூக்கத்தையே கலைச்சு விட்டுருடா.
ஆண்ட்ரூ மெல்வின் கண்டிப்பாக செட் ஆகும். நன்றி பிரதர், மிக்க நன்றி.
நீ கதை சொல்லி தூங்க வச்சியா?
Your all video make
நல்லா
நீ கதை
me beautiful
எழுப்பி கதை சொல்லி கெடுத்து விட்டுருடா, கெடுத்து விட்டுருடா.
word, really I'm thanks so much brother.
எடுத்து விட்டுடா.
டேய், இப்படி அப்பனை எழுத்து எழுத்து பேசிக்கிட்டா உன்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சானா?
Vlog Robert brother, thank you. நானும் விலாக் போட்டிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு ஆடியன்ஸ் பார்த்து சொல்கிறது தான்.
படிப்பு கிழிச்சா இது என்ன படிக்க வச்சா தெரியும்?
கொஞ்சம் நல்ல பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருக்கு.
கிழிச்சிட்டாரு.
தொடர்ந்து பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது sir.
படிக்க வச்சா என்ன படிக்க வச்சா
Thank you Vadivel brother,
என்ன
தெரியுமா?
thank you.
என்ன கஷ்டப்பட்டு படிக்க வச்சான் தெரியுமா?
பணமட்ட ஷூட்டிங் இல்லையா?
செகத்துல ஒட்டி இருக்க சினிமா போஸ்டர் என்ன படிக்க வச்சான்.
நான் இல்லை பிரதர், இது விஜய் டிவி உடைய ஷோக்காக வந்திருக்கேன்.
தூக்கம் வரலைன்னா பாட்டு புத்தகத்தை வாங்கி படிக்க வச்சான்.
அண்ணா பிரதர் இல்லை, உங்கள் ரசிகை அக்ஷயா.
கல்யாண மண்டபத்துல எங்க சோறு போடுவாங்க கல்யாண பத்திரிகையில அந்த மண்டபத்தோட அட்ரஸ் என்ன படிக்க வச்சான்.
அக்ஷயாம்மா சாரிம்மா.
டேய், இதுக்கு பேர் படிக்க வச்சுக்கலாம் படா சொத்துக்கு
வணக்கம், வணக்கம்.
டேய், என்னடா மகனே அதுக்கப்புறம் இப்படியே பேசிட்டு இருக்க நீங்க?
Making of video super, ரியல்லா meaning of videos.
ராட்டினம் முடிஞ்சு அந்த ராட்டினமே வச்சு போடுற வாயாம ராட்டினம் முடிஞ்சு வச்சு ஏண்டா மகனே சொல்றியாடா?
Thank you, thank you so much. அண்ணா காணும் அண்ணா எங்கே முல்லை அண்ணா காணும்.
போட்டுக்க ராட்டினாலும் போட்டுக்க, வேலை போனா வேலை
முல்லை அண்ணா போன எபிசோடில் இருந்தார் கலக்கு போகல.
வாழ ஏண்டா இவ்வளவு இதுக்குதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழைத்தோப்புக்கு அப்படி வேலை பார்த்து உன்னை நான் அப்படி வேலை பார்த்து உன்னை காப்பாத்தணுமாடா?
அன்னைக்கு அவர் எனக்கு டேட் இல்லை, அவர் வந்து பண்ணிட்டு போனார். இன்னைக்கு அவருக்கு டேட் இல்லை, நான் வந்து பண்ணிட்டு போகிறேன். இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க? நான் சென்னை தான் பிரதர்.
நீ வாழைத்தோப்புல என்ன
கோட் சூப்பராக இருக்குது, அட்வொகேட் கோட்டு நல்லா இருந்தால் சந்தோஷம்.
இதுக்கு என்ன பண்ணணும்னா சட்டையை பிடிச்சி நீ வாழைத்தோப்புல என்ன வேலை பார்த்து
சொல்கிறதுக்கு மிக்க நன்றி சொன்னதுக்கு.
பார்த்தேன்னு எனக்கு தெரியுமா?
எனக்கு தானே தெரியும் முதுகுல அடி
என்ன சார் சாப்பிட்டீங்க அண்ணா?
தெரியும்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு பிரதர்.
ஐயோ ஐயோ ஓடுறேன்.
கோட்டு சூப்பராக இருக்குது. நன்றி, நன்றி, நன்றி.
கதை பார்த்தியா சூப்பரா இருக்கு, ஓடு, நான் சத்தம் போடாத.
Melvin brother, Andrew Melvin, thank you.
கிடைக்கிற சாக்கு பொழந்து நீ அடிக்க மாட்டேற, விட்டுற
அக்ஷயம்மா நன்றிம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. அனைவருக்குமே இனிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கடைசியில் கீழே விழுந்து தோல் வாங்கிட்டு ஓடு.
அட்வொகேட் செட் ஆகுதான்னு யோசித்தேன். நீங்கள்லாம் சொல்லும் போது பரவாயில்ல, இந்த கெட்டப்பும் எனக்கு செட் ஆகி தான் இருக்கு போல இருக்கு.
ஆமா சும்மா கேள லைவே எடுக்கக்கூடாது.
Many of so much of thank you with complimentary for
ஐயோ என்னடா இப்படி சொல்றது
all of you. Thank you so much.
அண்ணா பேசுறதுலாம் கேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைவ் தானே, அதனால ப்ராப்ளம்.
லைவானே
எல்லாருக்குமே வணக்கம். நேற்று நீங்கள் பார்த்த இதை 3-4 டேஸாக பார்த்த போலீஸ் கெட்டப்பில் பார்த்துருந்தீங்க, இன்றைக்கி அட்வொகேட் கெட்டப்பில் பார்க்குறீங்க. பட்டு அது வேறு, அது மூவி, இது வேற ஒரு ஷோவுக்கு.
மறந்தடா. இப்ப கேளு.
சரி பரவாயில்ல, கொஞ்சம் கெட்டப் செட் ஆகுதுன்னு சொல்லியிருக்க, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
சொத்தா சொத்தா ஐயோ ஐயோ ஐயோ
எதுக்குடா நீ வெடி வச்ச பண்ணி மாதிரி கதறான்?
அண்ணா உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு எல்லா கெட்டப்பும் சூப்பராக இருக்கும்.
ஒண்ணுமேடா மகனே, 10 நாள் நீ காணாம போன கோவத்துல சொத்தை பூராத்தையும் உயிர் எழுதி வச்சடா.
நன்றி. God blessing and your
உயிரில் எழுதி வச்சடா, நம்ம ஏமாந்துட்டோம்டான்ற.
positive vibe. Thank you friends.
phone பண்ண மைண்டதான். ஓகே, நான் சிரிக்கிறதா?
உயிர் எழுதி வச்சிட்டோம்டா.
ஆஹா அவையும் அண்ணா thank you.
உயிரில் எழுதி வச்சோம், உயிர் எழுதி வச்சடா.
நன்றி நன்றி பிரதர்.
அவனோட சிரிப்பு ஆச்சரியத்தான்.
போட்டேன், இந்த கெட்டப் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி போட்டாங்க.
நின்று ஏன்டா மகனே இப்படி சிரிக்கிற?
ஒரு பயம் இருந்தது, ஆனாலும் செட் ஆகிருக்கு.
எதுவும் உயிர் எழுதி வச்சுட்டியா? உனக்கு உன் பேரே ஒழுங்கா எழுத தெரியாது, நீ உயிர் எழுதி வைக்கிறியா?
நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. கொஞ்சம் இல்லைண்ணா, சூப்பராக பக்காவாக இருக்கண்ணா.
யாரடி மகனா ஏமாத்த பாக்குற? இல்ல, யாரடி மகனா ஏமாத்த பாக்குற?
ரைட். என்ன மூவி? மூவி இல்லை பிரதர்.
ஏ மகனே, இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் வக்கீல வச்சு எல்லாத்தையும் எழுதிட்டேன்டா.
I love you அண்ணா. ஸ்ரீதரன் நன்றி பிரதர், நன்றி பிரதர்.
ஐயோ, வக்கீல வச்சு எழுதிட்டியா?
சூர்யா 45 மூவி நேம்னா 45 தான் வச்சுருக்காங்க, இன்னும்
ஐயோ
நிஜமா தான் சொல்றியா?
படம் பேர் வைக்கல பிரதர். தெரிஞ்சால் சொல்கிறேன்.
ஆமாண்டா மகனே, அந்த வக்கீல
அந்த படத்தில் பண்ணிட்டு இருக்கேன், படம் பேர் இன்னும் வைக்கல பிரதர்.
சரி
அந்த வக்கீல கூப்பிடு.
பணம் மட்டும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
சரி சரிடா, உயிரில நீ சோகத்துல தானே எழுதிருப்பாங்க, என்னடா எழுதி
கண்டிப்பாக கேட்டேன்னு சொல்கிறேன் பிரதர். ஐடியா மணி கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you, thank you so much. கொஞ்சம் தலை வாரிக்கிறேங்க, ரொம்ப கலைஞ்ச
எல்லாத்தையும்
மறந்துட்டியா? அதை மட்டுமாடா மறந்த, எல்லாத்தையும் மறந்துட்டு.
மாதிரி இருக்குது.
அத மறட்டேன்டா, அதை மறட்டேன்டா. டேய், உன்னை துப்பாக்கி எடுத்து சுட போறேன்னு சொல்லு.
Robert AB vlogs,
டேய், நீ பண்ற வேலைக்கு உனக்கு துப்பாக்கி எடுத்து சுட்டு போகணும்டா.
சுட போறியா?
thank you brother.
சுடு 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 சுடு.
Mullai எங்கே ப்ரோ?
கட்டா கட்டா.
முல்லை இன்னைக்கு வரல பிரதர், அவர் வேற ஒரு ஷூட்டில் இருக்கார்.
பைத்தியக்காரன். டேய் காக்கா மீசா இங்க வாடா.
போன தடவை அவர் வரும்போது நான் வேறு ஷூட்டில் இருந்தேன், இன்னைக்கு நான் வரும்போது அவர்
டேய் காக்கா மீசா இங்க வாடா.
ஏய் கன்றாய பூச்ச, ஏய் காக்கா வாடாங்க.
வேறு ஷூட்டில் இருக்கார். ராபர்ட் பிரதர்
ஏன்டா சம்மந்தமே இல்லாத பண்ணிட்டு இருக்க? அந்த வக்கீலுக்கு போன் பண்ணி வர வைடா.
நிறைய இமேஜஸ் போட்டிருக்கீங்க. Thank you brother, thank you.
அந்த வக்கீல கூப்பிடுங்க.
அந்த வக்கீலை கூப்பிடுறா.
Hi sir, how are you? Fine
நான் தான் கூப்பிடுவேன், நான் தான் கூப்பிடுவேன்.
நீ தாண்டா கூப்பிடணும், கூப்பிடுறா.
மாமி, thank you.
நான் வக்கீல தானே கூப்பிடணும்.
வக்கீல தான்டா கூப்பிடணும்,
நான் ஏதோ மறந்துட்டான்.
ஒன்றும் கேட்க
வக்கீல தானே கூப்பிடணும்.
வக்கீல தான்டா கூப்பிடணும்.
அப்புறம் எதுக்கு வர வழியில கடையில 2 இட்லி கேட்ட நீ வாங்கியே தரல.
சரி, நல்லா இருக்கீங்க.
டைலாக்கு தவிர இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை வர வழியில் எப்படி வாங்கி தர முடியும்? 10 நாள் காணுன்றாங்க, எப்படி வர வழியில் இட்லி வாங்கி தரல சொல்ல முடியும்?
அதான் சொல்றேன்,
சும்மா இது சும்மா சொல்லிக்கிறேன்.
சும்மா எல்லாம் போடாதீங்க. இப்போ போக போகிற இடம் அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ணுவோம், என்னவோ அதை பண்ணுங்கன்றேன்.
இதோட நிறுத்து. அதுக்கப்புறம் வக்கீலுக்கு ஃபோன் பண்றேன், மொபைல் எடுத்து நீ என்கிட்ட கொடுத்த, அவ்வளவுதான்.
வேர் is கந்தசாமி? பணமட்டை எனக்கு என்ன ஆச்சுன்னா,
ஓகேவா?
இஞ்சி கண்ணா என்ன ஆச்சு?
போனா 10 ஏன்னா 10 நாளைக்கு முன்னாடி போட்டு நான் போட்டு சரிடா விட்றாத.
இல்லை பிரதர், நானே 6 நாள் ஆச்சு பிரதர். அங்கே நண்பர்கள்லாம் பார்த்து சந்தர்ப்பம் கிடைத்தால் நீங்கள் முல்லையை நான் சேர்ந்து
10 நாளைக்கு முன்னாடி
மீண்டும் ஃபர்ஸ்ட் தான்.
லைவ் போடுங்க. நான் கண்டிப்பாக போடுறேன் பிரபு.
அடுத்தடுத்து சொல்லி முடிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் போகலாம்.
அக்ஷய்மா கண்டிப்பாக போடுறேம்மா.
ஏன்னா இது வரைக்கும் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் வக்கீல் அண்ணன் வருவாரு, அவருக்கு நல்லாயிருக்கும்.
விஜய் ஸ்டாலின் வணக்கம்.
மறுபடியும் போகலாம்ல?
kothandam அண்ணா, நான் உங்கள் எஸ்ஆர் kothandam சேனல் ரசிகன்.
இதோட விட்டோம்னா இது வரைக்கும் அண்ணன் ப்ளே பண்ணது நம்மளாம் ஃபுல்லாக நல்லா ப்ளே பண்ணிருக்கோம்.
Thank you, thank you so much.
இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மீண்டும் நூறு வாட்டி வா.
இது அண்ணா நீங்கள்
ஓகே. அவனே தான்டா, அவனே தான்டா.
நான் என்ன பண்ண போறேங்கிறது எனக்கு
நடிக்கிறீங்க.
ஐயோ அவனே தான், அவனே தான், அவனே தான், நீ தானே அது, நீ தானே அது,
Thank you Robert, thank you vlogs, thank you. David Prem hi brother, வணக்கம் பிரதர்.
நீ தானே அது, நீ தானே அது அப்படின்னு யார் அது?
ஃபில்டர் போடலைங்க, ஒரிஜினல் கலரே அப்படி தான் இருக்குது.
நீ தானே அந்த ரெண்டு மலைக்கு நடுவில் உடம்பு பூரா ஊறுகாயில தேய்ச்சி ஏன்னா என்ன பேர், ஏதாவது என்ன எண்ணெய் போடணும்டா, நல்லெண்ணெய் அதெல்லாம் வேணாம், விளங்காத எண்ணெய் என்ன இருக்கு?
பரவாயில்ல, எனக்கே சந்தோஷமாக இருக்குது. kothandam அண்ணா ஹாய் ஸ்ரீதர், ஹார்ட் கொடுத்ததுக்கு நன்றி. கையெத்து வணங்கி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி.
உடம்பு பூரா தார் எடுத்து பூசிக்கிட்டு தாறு வேணாம், உடம்பு பூரா கூட நீ தானே உடம்பு பூரா எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு பலாப்பழம் சாப்பிட்டு நடு ரெண்டு மலைக்கு நடுவுல ஊனு ஓடுனது அது நீ தானே?
சாலமன் பிரைட்ஸ் அண்டு ஆமா எஸ் பிரேக் ஆமா ஓகே. Jeevan builders
நான் கிடையாது, அது நீ இல்லையா? ஒரு நிமிஷம் இரு, இதை போடுங்கடா, இப்ப சொல்லு, அது நீ தானே?
builder hi brother. Sanjay வணக்கம், ஹாய் அண்ணா. ஃபன்னி டைம் ஹார்ட் ஒன்றுக்கு 2 ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, thank you.
அது ரெடி பண்ணிருக்காங்க. இரு, இந்த டைலாக் இருக்கு, அதை சொல்லி இந்த ரெண்டு மலை இருக்குல்ல, அது யாரோட மலை தெரியுமா?
Sanjay 2 heart கொடுத்தீங்க, நன்றி. உங்கள் வீடியோ அனைத்தும் சூப்பர், கருத்துள்ளதாக இருக்கிறது, நன்றி நன்றி நன்றி.
நான் செல்லமா கூப்பிட்டு விளையாடுறதுக்கு விளையாட்டு சாமான் செல்லமா கூப்பிட்டு எங்க அப்பா வாங்கி கொடுத்த மலை.
சசிகுமார் ஹாய் ஹாய் பிரதர். இன்னைக்கு என்ன ஷூட் சார்?
தீப்பந்தத்தை வச்சுக்கிட்டு ஓடுறப்ப அதுல வாழ்ற
டேவிட் பிரேம், இது வந்து ஒரு விஜய் டிவியுடைய ஷூட்டு, அதுக்கு வந்திருக்கேன்.
கௌதாரி கவர்த்த ஊத்தி கரும்புடம் உங்களுக்கு எந்த ஒரு
இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, வெளியே உக்காண்ட்ருக்கேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது.
மீறி ஏதாவது ஏற்பட்டு
நன்றி அக்ஷயாம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. My name is Victor is my name, Bangalore.
ஒரு நிமிஷம் இரு. ஐயோ ஐயோ, இதுக்கு மேல கிட்ட பேச இருக்கிற டைலாக் பூரா மறந்து ஐயோ ஐயோ அப்படி ஓடியாந்து ஓடியாண்டா.
வணக்கம் பெங்களூர் விக்டர், வணக்கம் பிரதர். உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் நான்.
ஆமா ஆமா ஆமா, யார் நீங்க?
Thank you Sridhar, thank you. Mayilkutti அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆமா, உன் மூஞ்சிய பார்த்தா இவ்வளவு சிரிப்பா இருக்கு, வீட்டுல என்ன விசேஷம்?
நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன். You are a big fan art, thank you David.
வீட்டுல ஏய் நான் குடுக்குறேன், ball packet இருக்கேன். ஆமா, வருஷம் 365 நாள் பழசோறு பண்ணி நீ மீன் வாங்கி பாலை குடிச்சிட்டோம்.
ஆக சிறந்த நடிகர் அண்ணா நீங்கள். நன்றி மம்மி.
ஒரே ஒரு நாள் என் கூட எபிசோடு பண்ணி எங்களுக்கு பாலை ஊத்திட்டோம், எங்களுக்கு பாலை ஊத்திட்டோம், நாங்க ஏமாந்துட்டோம்டா.
டேவிட், எந்த ஏரியா சார்? இது எந்த ஏரியா அப்படின்னா பூந்தமல்லி தாண்டி shooting spot brother.
ஓ தம்பி நீயா அது? ஆமா தம்பி நீங்க நான் தாங்க ஆங்கர்.
Vijay Sidhu ரசிகர் தலைவா நன்றி.
அப்பெல்லாம் இதை கொஞ்ச நேரம் மாட்டிக்கணும். மாட்டிட்டு உங்களுக்கு என்ன தம்பி இங்க வேலை?
விஜய் சித்துவுடைய விலாக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா போடுறாரு.
இங்க வரவங்க எல்லாம் வந்து வரவேற்கிறேன். நான் தான் இங்க வரவங்க எல்லாம் வரவேற்கிறேன்.
அப்ராட்லேருந்து லோக்கல் கடை வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப காமெடியாக ஒரு ஃபேமிலி பர்சனாக ரொம்ப அழகாக போடுவார், ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க? நீங்க என்ன தர்றோம். நீங்க என்ன வியாபாரம்? நாங்க இங்க சிரிப்பு வியாபாரம்.
ரொம்ப சந்தோஷம் பார்க்குறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆங்கர் ஆங்கர் வேணா பண்ணு, நல்லா பண்ணு, ஆங்கர் வேணா பண்ணு, நல்லா பண்ணு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். சித்து பிரதர் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸோடையே போடும்போது இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
எவ்வளவு மண்டகலம். 12 எபிசோடா சும்மாவே உட்காந்து, 12 எபிசோடு எதுக்கு உட்காந்துக்கிறீங்க?
வாழ்த்துக்கள் சத்யா, நன்றி டேவிட்.
எல்லாம் தெரியாது 4 பேர். 12 எபிசோடு எதுக்கு உட்காந்துக்கிறீங்க? உட்காந்து பார்த்தான்.
ராஜகோபால் பாண்டிச்சேரி வாங்க சார். பாண்டிச்சேரி ராஜகோபால் வரேன் பிரதர், கண்டிப்பாக வரும்போது நான் கண்டிப்பாக இதே மாதிரி லைவ் போடுறேன், மீட் பண்ணுவோம்.
ஓகேவா? சரி, 10 நாளுக்கு தாக்கி போச்சு. என் மகனை காணா, யாராவது பாத்தீங்களா? 10 நாளுக்கு தாண்டி போச்சு, என் மகனை
வண்டு முருகன் வடிவேலு அப்புறம் வாங்க. Thank you brother, thank you, thank you so much.
மகனை யாராவது பாத்தீங்களா?
So many I am also enjoyed it comedy.
okay பிள்ளை, 10 நாளுக்கு தாண்டி என் மகனை யாராவது பாத்தீங்களா? ஏன்டா ஒன்னவே பார்க்க முடியல, ஒன்னவே பார்க்க முடியல,
It's here street buster for the many all the buster sir. Thank you, thank you.
ஒன்னவே பார்க்க முடியல, மகனை வேற பார்த்து ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் சேர்ந்து ஓட்டுறாங்க, எல்லாம் சேர்ந்து ஓட்டுறாங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர். சார் நீங்கள் லாயரா? No, it's a character is lawyer.
நான் அப்பவே சொன்னேன், நான் entry வர மாட்டேன்டா, என்ட்ரி வர மாட்டேன்டா, பூராத்தையும் மறந்துடும்டா சொன்னேன்.
I am not a lawyer, I am only for actor. Super அண்ணா.
அதையும் மீறி நான்
சஞ்சய் பிவிகே வாழ்த்துக்கள்.
என் மகனோட அடையாளம் காமி.
விஜய் சிந்து தலைவா, நீங்கள் தலைவா நீங்களும் அவர் கூட சேர்ந்து ஒரு வீடியோ போடுங்க, நீங்கள் டெவலப் ஆகலாம்.
நான் சொல்லிருக்கிறோம். நான் சொல்லி அடையாளம் சொல்லி அடையாளம் சொல்லி
நன்றி பிரதர், மிக்க நன்றி பிரதர்.
சொல்லி சொல்லி சொல்லி.
உங்களை மீட் பண்ணணும்னா சோலமன் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
வீட்டில் யாருமே இல்லையா? வெளியே போயிட்டீங்களா?
எந்த ஊருன்னு தெரில, வரும்போது போடுறேன், வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பார்ப்போம்.
பக்கத்து வீடு யாருமே இல்லையா?
முரளி ஃப்ரம் சென்னை நங்கநல்லூர்.
பாப்பா போட்டுங்களா? சரி, அப்பனா ஒன்றும் இல்லை. நேராக போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கம்பியில் உங்கள் வீட்டு நம்ம வீட்டு கேட்டு மேலே கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் கலர் பச்சை கலரில் ஜர்க்கின் இருக்குதா?
வணக்கம் முரளி பிரதர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். Your character name is Airtel main, your the father name is please
அதில் சோப்பு மாதிரி இருக்கும் பாரு. சோப்பு அப்படி open பண்ணி உள்ள கை விட்டா சாவி இருக்கா பாரு.
நீங்கள் ஃபார் ராஜு.
அப்படியே
வணக்கம் பிரதர். சோலமன் ஃப்ரம் இவ்வளோ அண்ணா. ராஜா நம்பர் ப்ளீஸ்.
சாவி எடுத்து அப்படியே வீட்டை ஓப்பன் பண்ணி திருச்சி மேலே உள்ள போனீங்கன்னா திருச்சி லெஃப்ட் சைடில் இருக்கும். அந்த திருச்சி மேலே வச்சிருக்கு வண்டி.
ஓகே, உங்கள் காமெடி சூப்பர்.
அந்த வயர் வாங்கினியா புதுசா?
நன்றி நன்றி கிருஷ்ணா பிரதர். அனைவருக்குமே இனிய வணக்கங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றி.
ரைட் ரைட், விடு பார்த்துக்கலாம். ஹெட்செட்டில் காதில் வச்சு பார்த்தியா? எதுவும் நாய்ஸ்லாம் கேன்சல் தானே?
Thank you so much.
சூப்பரா சூப்பரா.
போலீஸ் கெட்டப்பில் இருந்தேன், இன்றைக்கி அட்வொகேட் கெட்டப்பில் இருக்கேன். அது சினிமா, இது டிவி ஷோ.
அக்காவோட தான் இருக்கேன் நான். அம்மாட்ட நெக்ஸ்ட் ஷிஃப்ட் நிறைய கூப்பிடுறேன். ஆமாம் ஆமாம்.
நிறைய கெட்டப் போட முடிஞ்சது சினிமா உலகத்தில் தான்.
என்ன படம் ஸ்க்ரீன்?
கண்ணாடி போட சர்ஜிக்கல் பண்ண முடியாது சார்,
சரி, நான் பேர் எல்லாமே கூப்பிட்டுவா?
போடாமல் சர்ஜரி பண்ண முடியாதா சார்? அது அந்த ஐடியா இல்லை பிரதர் எனக்கு.
நான் பேசிக்கிறேன்,
I am Sathyakumar. வணக்கம் எஸ்கே.
நான் பேசிக்கிறேன்.
Marvel comedy, school comedy is enjoying.
open ஆயிடுச்சா? பண்ணிட்டியா?
Thank you Krishna, thank you.
அப்படியே கதவை சாத்தி பூட்டிட்டு அதே மாதிரி சாவி எடுத்து
And vlogs அண்ணா, உங்கள் ஃபேஸ் நல்லா இருக்குது, thank you.
அவங்க கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு ஃபோன் எடு. நான் ஃபோன் பண்ணாலும் தயவு செஞ்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடாத, கட் பண்ணிடாத.
எனக்கு குடிக்கார மாதிரி பேசுங்க அண்ணா.
ஏன்னா எதுக்கு இனி அடுத்து நிறைய வேலை வரும்.
ஸ்ரீதர், போதை இருந்தால் கூட நம்மளாம் தெளிவாக கரெக்டாக பேசணும் தம்பி.
சரியா? நம்ம சேனலுக்கு நிறைய கூப்பிடுவாங்க.
போதையில் தப்பு தப்பாக வார்த்தை விடக்கூடாது.
சீட்டு நேரம் போடுவாங்க.
அதனால் நம்மளாம் குடிச்சிருந்தா கூட தெளிவாக நல்லா பேசுவோம். ஓகேங்களா?
சரி,
Thank you brother. So much of videos release பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 வீடியோஸ் விலாக்ஸு ரிலீஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வாட்சிங் stores for the video coming. Next வந்து என்ன வீடியோ எடிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் நடிக்க எனக்கு வெகு நாள் ஆசை. எஸ்கே, கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள், நடிக்க வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்ரீ சாய்ராம், நன்றி.
இல்லை லைவ் லைவ் இதில்
டேவிட் பிரேம் வணக்கம். சொந்த ஊர் உங்களுக்கு எந்த ஊர்? நான் சென்னை வாசி பிரதர். மதியம் என்ன சாப்பாடு? இனிமேல் தான் தெரியும் brother. Anyhow so much of thank you your blessing and suggestions everything என்னுடைய ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
எனிவே டிவிகேல இருக்கீங்களா சார்? இல்லை பிரதர், நான் எந்த பாலிடிக்ஸ்க்கும் இன்னும் போகலை, எந்த பாலிடிக்ஸும் இல்லை. எல்லாத்துலேயும் என் நண்பர்கள் இருக்காங்க. Vijay TV set show me which set show உள்ளே போகல பிரதர், நான் அந்த இதில் உட்காந்துருக்கேன் நண்பர்களோட. இவங்க பர்ஃபார்ம் பண்ணி பார்த்துருப்பீங்க,
ஆத்தாடி ஆத்தா அவனே தாண்டா.
அவங்களோட இன்னைக்கு கேமியோ ரோல் பண்ணுறேன். அதனால அவங்க கூட உட்காந்து செட்டுக்குள்ளே என்ன போகல பிரதர். செட்டு காமிக்க சொல்றீங்க, செட்டுக்கு ஒரு வேளை போனேன்னா அங்கே நம்ம மொபைல் ஆன் பண்ணேன்னா கண்டிப்பாக முருகன் அருள் எப்போதும் இருக்குமாண்ணா. Thank you thank you Sridharan. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நான் போட்டிருக்கிற விலாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எந்த பொருள் ஹோல்சேல் கடையில் கிடைக்கும், அதாவது ஒரு கடையை மட்டும் போடும்போது ஒரு தெரு ஃபுல்லாக என்ன கிடைக்கும், அந்த தெருவில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற பல விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன். அது விலாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ண முடியும், வாங்கி விற்கலாம். பல்லாவரம் வந்தால் லைக் போடுங்க சார், நான் வருகிறேன் உங்களை பார்க்க. கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேன், லைவ் போடுறேன் பிரதர், நிச்சயமாக போடுறேன் பிரதர். இனியாவும் மிக்க நன்றி அண்ணா, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய லிங்க் ஒன்று அனுப்புங்க பிரதர், என்னுடைய இதில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். எனக்கு மெசேஜில் அனுப்புங்க, உங்கள் வீடியோ லிங்க் அனுப்புங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறேன். KPY 10 ஷோவானா? எஸ், 10ல் தான் இவங்க இருக்காங்க பிரதர்.
யார் தெரியுங்களா மாப்பிள்ளைய?
இந்த நண்பர் உங்களை பார்த்துருப்பீங்க, சீசன் 10ல் தான் இருக்கார்.
எவனும் பாப்பாங்களா இல்லடா, இதை நான் ஷேர் பண்ண மாட்டான். அப்பயாவது பாப்பாங்களான்னு பாக்கலாம்.
நண்பரை பார்த்துருப்பீங்க இல்லையா? அதில் நான் கேமியோ ரோல் வந்து பண்ணுறேன் பிரதர், அவ்வளோதான். அச்சரப்பாக்கம் ஒரு நாள் வாங்குங்க, கண்டிப்பாக வரேன் பிரதர். ஸ்ரீராம் கண்டிப்பாக வரேன்.
ஆமா ஆமா, இப்ப என் மாப்பிள்ளை வந்து பாரு பேசலாமா?
இப்போது விலாக்ஸ் போட்டிருக்கேன், அதில் நிறைய கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அது தொடர்ந்து பண்ணலாமா வேணாவா தேவையான்னு நான் டிசைட் பண்ணுறேன்னு நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக thank you, thank you so much. Mullaiji
Vijay voice பேசுனா
இவங்க, முல்லைஜியா இவங்க இல்லை பிரதர்.
ஆமா அவன் பேசுவான்.
முரளிகிருஷ்ணா வணக்கம் பிரதர். வணக்கம் வக்கீல் சார், வணக்கம் பிரதர். வெங்கட் பிரதர் வணக்கம். I am not advocate, I am only artist. Now I am characters advocate, that's all. I am not advocate, I am not a engineer, I am not a doctor. I am only for cine actor and comedian, that's all.
அவனே தான்டா அப்பா
So many character.
இந்த மாதிரி பேசுறதுக்கு சிங்க மேல கொட்டி விடாது.
அண்ணா எப்படி இருக்கீங்க? I am fine brother. Pondicherry திருவிழா ஒரு முறை பார்த்துருக்கீங்க, பேசியிருக்கேன்.
ஃபாலோ பண்ணுங்க மக்களே. Thank you.
வீரணாப்பட்டு, ஆமாம் வீரணாம்பட்டம், அது ரொம்ப வருஷம் ஆச்சு பஸ். எஸ், நான் வந்த ரொம்ப வருஷம் இருக்கும், ஒரு 7 இயர்ஸ் இருக்கலாம், மேபி 7 to 8 years இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஹாய் அண்ணா, வாவ், அவர் எனக்கு தெரியும் அண்ணா, அவர் வீடியோ நிறைய பார்ப்பேன், வாழ்த்துக்கள். யார் பிரதர் உங்களுக்கு தெரியுன்றீங்களா? பிரேம், இந்த பிரதர் உங்களுக்கு நிறைய நல்லா தெரியுன்றீங்களா? எஸ்,
வணக்கம் வணக்கம்.
நிறைய வீடியோஸ் பிரதர் போட்டுட்டு தான் இருக்காரு. சாங்ஸுக்கு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அவருடைய யூடியூப் சேனலில். கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் உங்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி அவருடைய வருத்திக்கிட்டு ஒரு டீமை வச்சு பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு நானும் வாழ்த்து சொன்னேன். உங்கள் சார்பாகவும் பார்க்குறேன்னு சொல்லிக்கோங்க. கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். எங்களை போன்ற கலைஞர்களுக்கு எவ்வளோ பெரிய அவார்டு வந்தாலும் அது முக்கியம் இல்லை. உங்களுடைய ஆதரவும் அன்பும் உங்களுடைய ஆசீர்வாதமும் தான் எங்களை முக்கியம். இது வார்த்தை அளவில் இல்லை, மனசார சொல்கிறேன். இதுதான் நிதர்சன உண்மை. I am Durga ஹாய்ன்னு சொல்லுங்க. துர்காதேவி ஹாய். சாலமன் பிரதர் வணக்கம் பிரதர். ஹாய் சொல்லுங்க. துர்காதேவி ஹாய்ன்னு சொல்லிட்டேன். சூப்பர் அண்ணா, thank you thank you. Muthumalai வாங்க, மீட் பண்ணலாம். கண்டிப்பாக அங்கே வரும்போது நான் மெசேஜ் லைவ் போடுறேன். கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். எல்லா ஊருக்கு வரும்போது நான் லைவ் போடுவேன். ஆனால் ஒன்று, நான் ஷூட்டிங்கில் இருந்தாலோ இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போனால் லைவ் போட மாட்டேன். நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்க வரப்போ நான் பேசலைன்னா வருத்தப்படுவீங்க. வந்தார் 2 செகண்ட் கூட பேச மாட்டாரு வருத்தப்படுவீங்கன்றதுனால நான் அந்த லைவ் போட மாட்டேன். வேறு ஒரு காரணமும் கிடையாது. முல்லை அண்ணா எப்படி இருக்காரு? ஃபைன். ரெண்டு பேருமே உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களுடைய அன்பாலும் ஆதரவாலும் இறைவனுடைய அருளாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். Hello brother, I'm enjoy your comedy videos. Thank you Lakshmi Narayanan, thank you so much for your complimentary and your blessing, your encourage message, everything. Thank you so much. உங்கள் கூட ஒரு ஷார்ட் வீடியோ போடணும் அண்ணா. நீங்கள் ஏற்றத்தாழ்வு பார்க்காம இருக்கீங்க அண்ணா. நன்றி பிரதர், ஸ்ரீதர் பிரதர் நன்றி. தமிழ் என்ன மூவி ஷூட்டிங்? மூவி இல்லை பிரதர், இது டிவி ஷோ உடைய இது. முந்தானத்து நீங்கள் பார்த்தது, 3 நாள் முன்னாடி பார்த்தது மூவி. இது வந்து மூவி கிடையாது, ஒரு TV show. Anyhow, so many thank you all of you, thank you friends, brothers and sisters, and my heart, all of you, thank you. Okay, okay Anna, okay. I am senior of big fan of you. சொல்லணும், குடும்பத்தினர் கடவுள் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. குடும்பத்தினர் கடவுள் ஆசீர்வதிப்பார். மிக்க நன்றி சாலமன் பிரதர், மிக்க நன்றி. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் நல்லவருடைய ஆசீர்வாதம் இருக்கும் வரை எனக்கு ஒரு குறையும் இல்லை. என்னுடைய name Arul Jafar, the best Anna. Thank you Arul Jafar. Comedy Galatta பார்க்குறேன் அண்ணா, ரொம்பவும் நல்லா இருக்குது. Thank you, thank you so much. All the best brother. Good, God bless you. Thank you. Ball hi. Soundaryan Saranya வணக்கம்.
சமாளிச்சு என்ன சொல்றேன்?
பால் வணக்கம். Last branch KPY started to இந்த நீங்கள் கொடுங்கண்ணே.
ஆரம்பிச்சாச்சு.
நானே கேட்கணும்னு நினச்சேன். எப்படியா லைவ்ல இருக்குமே, எப்படி ஃபோன் பண்ணுறதுன்னு பார்த்தேன்.
நீ சாட்டு வாங்கிட்டு சாட்டு
உங்கள் பெயர் என்ன? kothandam.
காட்டு அவங்களால
என் பேர் தான் kothandam.
அண்ணா, ஆனா சாட்டு வேற இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணே.
அது இல்லாம சாட்டு கொண்டு வர சொல்றேன்.
சாட்டா?
சாட்டு இருக்குன்றேன்.
இல்ல இல்ல
ஓகே, எழுதியாச்சா?
இல்ல இல்ல, சாட்டு இருக்கு, மேல எல்இடில போட சொல்லிட்டேன்.
அப்புறம் சாட்டு வச்சு என்ன பண்ண?
சாட்டு இருக்கு, ஏதாவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்க, கொண்டு வரேன்றேன் நான் உங்களுக்கு.
இல்லை, சாட்டு வச்சுன்னு தான் பண்ண முடியும். எல்இடியில் போகிற எழுதி வச்சிருந்தா ஓகே,
இல்லைண்ணா, அண்ணன் வந்து இப்ப எழுதி வச்சுன்னு சொல்லுவாரு, அது அப்படியே பின்னாடி வரும், பின்னாடி வரும்.
பின்னாடி வரும். அப்படி இல்லைன்னா சார்ட் பேப்பரே கொண்டு எழுதி வந்தால் யூஸு. வெறும் சாட்டை வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. எழுதுனா ஓகே தான்.
ஓகே.
அவரை பார்க்க ஆசைப்படுகிறேன் வந்துட்டார் அவர். சேனல் நேசன் பாணி பாய்ஸ். உங்களது சப்பானி பாய்ஸ் தானே பாஸ்? ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க அவரை ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாரு. கேமரா கரெக்டாக நான் தான் வருங்காலத்தில் நான் இவருக்கு கேமரா பிடிச்சி நான் தான் காமிச்சேன்னு சொல்லுவேன்ல, வரலாறுல வரும்.
அப்படிலாம் இல்லைண்ணா. அண்ணா வணக்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா எங்களை கேட்டதுக்கு. அண்ணா நாங்கெல்லாம் வந்து இப்போ ஷோ பண்ண போகிறோண்ணா, காமெடி ஷோ தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கண்ணா, தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவுல தான் நான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன்.
லைவ் நிறைய பேர் பாக்குறாங்க, பயங்கரமா நிறைய பேர்.
பாருங்கண்ணா, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
Thanks brother, பேச சொல்லிட்டேன், பேசிட்டாரு. உண்மையிலே எங்களை மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுடைய அன்பும் ஆசையும் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்ன அவார்டு ரிவார்டு எவ்வளோ பெரிய மேடையில் ஏறி வாங்கினாலும் ரசிகர்களுடைய ஆதரவும் அன்பும் தான் எங்களுக்கு அடுத்த கட்டம் கொண்டு போவோம். நாங்கள் சரியாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமா இல்லை இன்னும் நல்லா பண்ணணுமான்றது நீங்கள் கொடுக்குற அந்த கைட்லைன்ஸ் வச்சு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற முரளியுடைய அடுத்த கட்டமாக பாட்டுக்கு மட்டுமே ஆடிட்டு இல்லாமல் யார் டைலாக்குக்கோ வாய் அசைக்காமல் சொந்த டைலாக் எழுதி அவங்க டீமோட பல வீடியோஸ் போடுவார், பாருங்கள். அதற்கான முதல் முயற்சி நீங்கள் கொடுக்குற இந்த ஆர்வமும் அன்பும் தான் அவரை கொண்டு போகும், கண்டிப்பாக கொண்டு போகும்ன்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தருவீங்கன்ட்டு. வளர்ச்சி அண்ணா, அண்ணா நீங்கள் போட்டியாளராக KPY 6ல் வந்தீங்க, இப்போ கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வளர்ச்சி அண்ணா. Thank you brother. Yes, really ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வளர்ச்சி எல்லாமே முழுமையாக நீங்கள் ஆதரவு கொடுத்ததான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் ரசிக்கிறதால தான் எங்களை கூப்பிட்றாங்க இல்லையா? நான் எவ்வளோ பெரிய கலைஞனாக இருந்தாலும் ஒரு சினிமாலேயோ ஒரு டிவிலேயோ என்னை எதுக்காக கூப்பிடுவாங்க யோசித்து பாருங்களேன். நல்லா பண்ணுறார் அப்படின்னு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா தான் கூப்பிடுவாங்க. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. அதனால் உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் தான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்றதுக்கு காரணம் அதுதான். இவங்க ரெண்டு பேர் தான் இந்த டீமில் இருக்காங்க.
வணக்கம் மக்களே.
இந்த ரெண்டு பேரில் இவர் வந்து இப்போ ஒரு வாய்ஸில் இவர் பண்ணுறாரு. அது என்ன வாய்ஸ் பேசி காட்டுங்கண்ணே.
அவனே தாண்டா, அவனே தாண்டா. ஏண்டா மகனே, சக்தி சிவாவை லவ் பண்ணல, சிவாவை தான் கௌதம லவ் பண்றான். ஆத்தாடி ஆத்தா.
ஸோ திறமையான கலைஞர்கள் சரியான பிளாட்ஃபார்ம் கிடைச்சி அதில் போய் ட்ராவல் பண்ணி மேலே வரணும்.
சக்தி சிவாவெல்லாம் கவனம்
அதுக்கான முழு உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க.
ஆம்பளையா தெரிஞ்சுக்கலடா.
நீங்கள் பார்க்குற ஒரு 10 நிமிஷம் வீடியோ வந்து அதுக்காக உழைப்பு 3 நாள் 4 நாள் போடணுங்க. இதுதான் நிதர்சன உண்மை. நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் நீங்கள் பார்க்குறது 10 நிமிஷம் தான். ஆனால் எங்கள் உழைப்பு 3 நாள் 4 நாள் கான்செப்ட் உருவாக்கி ஸ்கிரிப்டை எழுதி அதை ரிஹர்சல் பண்ணி அது ஒரு தடவை 4 தடவை ரிஹர்சல் பண்ணும்போது அதில் சேஞ்சஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டேஜில் போய் பண்ணி அது எடிட்டிங் ஆகி வெளியே வரும்போது வேறு மாதிரி இருக்கும். அதனால் இது அனைத்துமே ஒரு 10 நிமிஷம் விஷயமா நினைக்காதீங்க. எங்களுடைய மிகப்பெரிய உழைப்பு அதுக்கு பின்னாடி இருக்குது.
நான் ஆயிட்டு போகுதுண்ணா. சாப்பிட்டீங்களா?
தங்கப்பாண்டி வணக்கம்.
இல்லை இல்லை வேண்டாம்.
அண்ணே ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க வாங்க.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
எதுக்கு இப்ப உட்காருங்க வாங்க. நீ உட்காரு, நாங்க உட்காருங்க வாங்க.
இல்லை, கார் இருக்குதுன்னா உட்காருங்க. ஏய், நீங்கள் உட்காருங்க.
கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க.
இல்லை இல்லை, உட்காரு உட்காரு, நீ உட்காரு.
God bless you. நன்றி பிரதர்.
சும்மா இங்கே தான்.
ஆனால் இன்னொரு வாட்டி பண்ணி பார்த்துருவோம்.
ஆ அண்ணே ஏன் உட்காருங்க.
இதான் ரெடி ஆகல தான் லைவ் முடிச்சிடுவேன், போகலாம்.
வந்துட்டேன் வரேன். வந்தோடனே 10 நாளுக்கு டைம் போச்சுடா. என் மகனை காணவே காணடா. அவனை யாராவது பாத்தீங்களா? நான் உன்னைய பார்க்க முடியல, மகனை பார்க்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது
நன்றிண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம் friends. Thank you so much வந்ததுக்கு.
இப்ப வரைக்கும் தெரியல.
ஆமாம், தாம்சன் சார் தான் டைரக்டர்.
வீட்டுல வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி முரட்டடி வாங்கி
Thank you brother. ரிஹர்சல் பண்ணுறாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்றதுக்காக லைவ் முடிச்சுக்கிறேன். Thank you so much. Bye, take care all of you.
முரட்டடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். மகனை.